சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா மாகாணத்தில் பொருட்களை டெலிவரி செய்ய ட்ரோன்கள். சுவிஸில் இடம்பெற்ற நூதன திருட்டு, எல்லை தாண்டும் போது சிக்கிய கும்பல். சுவிஸ் வந்த வெளிநாட்டவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் நாட்டை விட்டு வெளியேற்றம். குழந்தைகள் விளையாட்டுப் பொருட்களில் உள்ள ஆபத்தான ரசாயனங்களை தடுக்க சுவிஸ் புதிய நடவடிக்கை. சுவிட்சர்லாந்து கடைக்காரர்கள் டிஜிட்டல் பரிமாற்ற கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் ஐந்து லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எஸ் எம் டி எஸ் இமோபிலியன், நாற்பது வருட அனுபவம்.
S M T S Immobilien, Rütterswilstraße dreiundvierzig, acht sieben drei fünf Sankt Gallenkappel.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளில் மொபைல் மற்றும் கார்டு பரிமாற்றங்களின் அதிக கட்டணங்களால் சிறு கடைக்காரர்கள் கடும் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். லவுசான் நகரில் உள்ள ஒரு கஃபே இரண்டு பிராங்கிற்கு விற்கப்படும் கிப்பெலி போன்ற சிறிய பொருட்களுக்கு ட்விண்ட் வசூலிக்கும் கட்டணங்கள் தங்கள் லாபத்தை அழித்து விடுகின்றன என்று கூறி அந்த சேவையை பயன்படுத்துவதை முற்றிலுமாக நிறுத்தியுள்ளது. இதேபோன்று பல சிறிய கடைகளும் வாடிக்கையாளர்களிடம் மொபைல் பேமெண்ட் அல்லது கார்டு பயன்படுத்தாமல் நேரடியாக பணம் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டு வருகின்றன. அதிக கமிஷன் காரணமாக வருடத்துக்கு பல ஆயிரம் பிராங்குகள் வரை செலவாகிறது என அவர்கள் கூறுகின்றனர். இது ஏற்கனவே நெருக்கடி எதிர்கொண்டுள்ள தனியார் வியாபாரிகளுக்கு பெரிய சுமையாக மாறியுள்ளது. ட்விண்ட் நிறுவனம் மிக்ரோஸ் மற்றும் கோப் போன்ற பெரிய சங்கிலிகளுக்கு குறைந்த கட்டணங்களை வழங்கி சிறு கடைகளை புறக்கணிக்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்காக சுவிட்சர்லாந்தின் போட்டியியல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் டிஜிட்டல் கட்டணத்தை வசதியாக நினைக்கின்றாலும் அதன் மறைந்த கட்டணங்கள் சிறு வியாபாரிகளின் உயிர் வாழ்வையே ஆபத்துக்குள்ளாக்கும் நிலையில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
சூரிச்சில் செயற்படும் இடிஎச் சூரிச் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் மனித உடலின் ஒரு தனி செல்லின் அகலத்தில் நூறு தொகை பொருந்தக்கூடிய அளவு மிகச்சிறிய ஒளி வெளியீட்டு கருவிகளை உருவாக்கியுள்ளனர். இந்த புதிய தொழில்நுட்பம் நானோ ஓஎல்இடிஸ் என்று அழைக்கப்படுகிறது. பாரம்பரிய ஓஎல்இடி விளக்குகளின் அளவை விட பல நூறடிக்கு குறைவான இந்த நானோ அமைப்புகள் அடுத்த தலைமுறை காட்சி தொழில்நுட்பத்துக்கு பெரிய முன்னேற்றமாக கருதப்படுகின்றன. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இந்த நானோ ஓஎல்இடிக்கள் எதிர்காலத்தில் மிக உயர்தர தீர்மானத்தோடு கூடிய துறைகளை உருவாக்க உதவும். குறிப்பாக மைக்ரோஸ்கோபி துறையில் மிகச்சிறிய பகுதியை துல்லியமாக ஒளியூட்டுவதற்கு இது ஒரு புதிய கருவியாக இருக்கும். இதனால் உயிரணு மட்டத்திலான அமைப்புகளை அதிக துல்லியத்தோடு ஆய்வு செய்ய முடியும். மருத்துவத்துறையிலும் இதற்கு முக்கிய வாய்ப்புகள் உள்ளன. தனிப்பட்ட நரம்பு செல்களில் இருந்து வரும் மிகச்சிறிய மின் சிக்னல்களை கண்டறியும் உணரிகளை உருவாக்குவதில் இந்த தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். குறிப்பாக நரம்பியல் ஆராய்ச்சி, நோய் கண்டறிதல் மற்றும் துல்லிய சிகிச்சை போன்ற துறைகளில் இது புதிய வழிகளை திறக்கக்கூடும். இந்த நானோ ஓஎல்இடிக்களை உருவாக்க இடிஎச் குழு முழுக்க முழுக்க புதிய முறையை பயன்படுத்தியுள்ளது. அத்துடன் மிக தகுந்த மின்னியல் பண்புகளை கொண்ட அல்ட்ராதின் செராமிக் மெம்பரன்ஸ் அடிப்படையாக கொண்டு இந்த சிறிய ஒளி வெளியீட்டு கருவிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய மைக்ரோ எலக்ட்ரானிக் உற்பத்தி முறைகளுடன் எளிதாக இணைக்கக்கூடிய தன்மை இதற்குள்ளது. தற்போது தொழில்நுட்ப நிறுவனங்கள் சிறிய துறைகள், மைக்ரோ எல்இடி காட்சிகள், we are, A R சாதனங்கள் ஆகியவற்றின் போட்டியாக முதலீடு செய்கின்றன. இந்த சூழலில் இடிஎச் ஆராய்ச்சி தொழில்துறைக்கு புதிய திசையை வழிகாட்டக்கூடும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்த வெளிநாட்டு குடியிருப்பாளர்களில் பெரும்பான்மையினர் இன்று நாட்டில் இல்லை என்று புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. அந்த ஆண்டு சுமார் ஒன்று தசம் ஐந்து லட்சம் வெளிநாட்டவர்கள் சுவிஸில் குடியமர்ந்திருந்தனர். அவர்களில் சுமார் அறுபது சதவீத மக்கள் அடுத்த பத்து ஆண்டுகளில் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்பது கணக்குகள் காட்டுகின்றன. தேசியத்தின்படி பார்த்தால் வட அமெரிக்காவிலிருந்து வந்தவர்களே அதிக அளவில் மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு திரும்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சுவிஸ் வந்த வட அமெரிக்க குடியேறிகளில் எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதிக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். வேலைவாய்ப்புகள், தற்காலிக பணி நியமனங்கள், கல்வி மற்றும் வாழ்க்கை செலவு போன்ற காரணங்கள் இந்த மாற்றத்தை உருவாக்கியிருக்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இதற்கு மாறாக பிற மூன்றாம் நாடுகளிலிருந்து வந்த குடியேறிகளின் மீள்குடியேற்ற வீதம் ஐம்பது சதவீதத்துக்கும் கொஞ்சம் மேலே மட்டுமே உள்ளது. அதாவது அவர்கள் சுவிஸில் நீண்ட காலம் தங்கும் போக்கு அதிகமாகும். ஆயினும் ஒரு முக்கியமான தரவு என்னவெனில், சுவிஸ் குடியிருப்பாளர்களில், அதாவது சுவிஸ் நாட்டவர்கள் மற்றும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் இருவரும் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்தவர்களில் சுமார் நாற்பது சதவீத மக்கள் பின்னர் மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு திரும்பிவிடுகின்றனர். வேலை நிலையாக்கம், குடும்ப காரணங்கள், உயர்தர வாழ்க்கை மற்றும் பாதுகாப்பு போன்றவை அவர்கள் மீண்டும் வருவதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. சுவிஸ் குடியேற்ற தரவுகள் தொடர்ந்து அரசியல் மற்றும் சமூக விவாதங்களின் மையமாக இருந்து வரும் நிலையில் இந்த புதிய கணக்குகள் நாட்டின் மக்கள் தொகை அமைப்பு எவ்வாறு மாறி வருகிறது என்பதை தெளிவுபடுத்துகின்றன.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் பல்கலைக்கழகமும் பேர்ன் யூனிவர்சிட்டி ஆஃப் அப்ளைட் சயின்ஸும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலையுதிர் காலத்திலிருந்து புதிய கட்டண அமைப்பை அமல்படுத்த உள்ளன. இதில் சுவிஸ் மாணவர்களுக்கு கட்டணம் சற்றே உயர்த்தப்பட்டாலும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றமே காத்திருக்கிறது. தற்போது ஒரு செமஸ்டருக்கு எழுநூற்று ஐம்பது பிராங்க் செலுத்தும் சுவிஸ் மாணவர்கள் புதிய முறைப்படி எண்ணூற்று ஐம்பது பிராங்க் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் வெளிநாட்டு மாணவர்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது பிராங்கிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது பிராங்க் என மும்மடங்கு அதிகரிக்கிறது. இது சுவிஸ் பல்கலைக்கழகங்களின் சமீபத்திய கட்டண மாற்றங்களில் மிகப்பெரிய உயர்வாக கருதப்படுகிறது. பல்கலைக்கழக நிர்வாகங்கள் கூறுவதன்படி உயர்ந்து வரும் செயல்பாட்டு செலவுகள், ஆராய்ச்சி முதலீடுகள் மற்றும் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் சேவைகள் போன்ற காரணிகளால் இந்த மாற்றம் அவசியமாகியுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே சேர்ந்து பயிலும் சர்வதேச மாணவர்களுக்கு மாற்றுச் சலுகை வழங்கப்பட உள்ளது. அவர்கள் தங்கள் படிப்பை பழைய கட்டண வீதத்திலே முடிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இது மாணவர்கள் மீது திடீர் நிதிச்சுமை ஏற்படாமல் இருக்க எடுத்த நடவடிக்கை என பல்கலைக்கழகங்கள் விளக்குகின்றன. சுவிஸ் உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி கட்டண உயர்வு தொடர்பான விவாதங்கள் கடந்த சில ஆண்டுகளாக அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக வெளிநாட்டு மாணவர்கள் சுவிஸ் பல்கலைக்கழகங்களில் முக்கிய பங்கு வகிக்கும் சூழலில் இந்த புதிய முடிவு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடும் என்று கல்வி நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்து குழந்தைகள் பயன்படுத்தும் விளையாட்டுப் பொருட்களில் உள்ள ஆபத்தான ரசாயனங்களிலிருந்து சிறு குழந்தைகளை பாதுகாக்க புதிய சட்ட மாற்றத்துக்கு தீர்மானித்துள்ளது. இதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துள்ள முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும் நாடாளுமன்ற முன்மொழிவுக்கு கூட்டாட்சி அரசு ஆதரவை தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மனித உடலில் நீண்ட காலம் தங்கியிருந்து தீவிர உடல்நல பிரச்சினைகள் ஏற்படுத்தும் பி எஃப் ஏ எஸ் எனப்படும் ரசாயனங்களை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் விளையாட்டுப் பொருட்களில் முழுமையாக தடை செய்ய திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ஐரோப்பிய பாராளுமன்றம், உறுப்பு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய கமிஷன் இணைந்து இந்த தடை நடவடிக்கை உள்ளடக்கும் புதிய விதிமுறைக்கான ஒப்பந்தத்தை எட்டியுள்ளன. இதனைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்தும் தனது தற்போதைய விளையாட்டு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்து பி எஃப் ஏ எஸ் கலந்திருக்கும் விளையாட்டுப் பொருட்களை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சந்தையில் விற்பனை செய்வதை தடுக்க திட்டமிட்டுள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் இந்த மாற்றம் அவசியம் என அரசு கருதுகிறது. பி எஃப் ஏ எஸ் வகை ரசாயனங்கள் நீர்ப்புகா பூச்சுக்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் நுகர்வோர் உபயோகப் பொருட்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இவை சுற்றுச்சூழலில் கரையாமல் நீண்ட காலம் சேர்ந்து குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் வளர்ச்சி மீது தீங்கு விளைவிக்கும் அபாயம் இருப்பதால் பல நாடுகள் இவற்றை கட்டுப்படுத்த வேகமாக முன்னேறி வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் புதிய முயற்சி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சர்வதேச முயற்சிகளோடு இணைந்து செயல்படுகிறது என்ற மதிப்பீடு நிபுணர்களிடையே எழுந்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் நகைகளை திருடி அவற்றை நாட்டை விட்டு வெளியே கொண்டு செல்ல முயன்ற இரண்டு பேரின் திட்டத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். சூரிச் கண்டோனில் நடந்த பல கொள்ளை சம்பவங்களில் கைப்பற்றப்பட்ட மதிப்புள்ள நகைகளை வானில் மறைத்து எடுத்துச் செல்ல முயன்ற இவர்கள் பிரெஞ்சு எண் பதிவு கொண்ட காரில் எல்லையை கடக்க முயன்ற போது பிடிக்கப்பட்டனர். எல்லை சோதனை சாவடியில் சுங்க அதிகாரிகள் வாகனத்தை நிறுத்தி சோதனை நடத்திய போது இவ்வாறு பானுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட தங்க நகைகள், கடிகாரங்கள், தங்க நாணயம் உள்ளிட்ட பல மதிப்புள்ள பொருட்கள் மீட்கப்பட்டன. வாகனத்தில் இருந்த இருவரும் ரோமேனிய குடிமக்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நகைகள் சமீபத்தில் சூரிச் கேண்டோனில் நிகழ்ந்த கொள்ளை வழக்குகளோடு தொடர்புடையவை என்று காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சந்தேக நபர்கள் முதலில் சென்காலன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் மேலான விசாரணைக்காக சூரிச் காவல்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டனர். சூரிச் காவல்துறையினர் தற்போது இருவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு நாடுகளுக்கு இடையிலான குற்றவியல் வலையமைப்புகள் செயல்படும் முறைகளையும் எல்லை சோதனைகளின் முக்கியத்துவத்தையும் மீண்டும் வெளிக்கொண்டு வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் பொருட்களை டெலிவரி செய்வதற்காக ட்ரோன்களை பயன்படுத்தும் திட்டம் மீண்டும் கவனம் பெற்றுள்ளது. போக்குவரத்து நெரிசல் காரணமாக அவசர தேவைகளுக்கான மருந்துகள் மற்றும் முக்கியமான பொருட்கள் தாமதமாவதால் ட்ரோன் டெலிவரி ஒரு பயனுள்ள மாற்று வழியாக இருக்கும் என புதிய ஆய்வொன்று பரிந்துரைக்கிறது. ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுவதால் நேரம் மட்டுமல்ல, செலவும் குறிப்பிடத்தக்க அளவில் குறையும் என்று திட்டத்தை ஆதரிப்பவர்கள் கூறுகின்றனர். தற்போதைய முறையில் ஹெலிகாப்டர்கள் மூலம் அவசர பொருட்கள் கொண்டு செல்லப்படும் போது அதிக செயல்பாட்டு செலவு ஏற்படுகிறது. இதை சமாளிக்க குறைந்த செலவு, குறைந்த சத்தம், விரைவான போக்குவரத்து திறன் கொண்ட ட்ரோன்கள் நடைமுறை தீர்வாக கருதப்படுகின்றன. ஆனால் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பும் இல்லாமல் இல்லை. எல்லைப் பகுதியை தொடும் ஜெனீவா மாகாணத்தில் ட்ரோன்களின் தவறான பயன்படுத்தல் மூலம் போதைப்பொருள் கடத்தல் போன்ற சட்டவிரோத செயல்கள் அதிகரிக்கக்கூடும் என்ற கவலை சிலர் வெளியிடுகின்றனர். பாதுகாப்பு விதிமுறைகள் பலப்படுத்தப்படாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்பதே விமர்சகர்களின் கருத்தாகும். தாங்கள் வெளியிட்ட ஆய்வு தகவல் பகிர்விற்காக மட்டுமே என ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர். மேலும் ஜெனீவாவில் காவல்துறை ஏற்கனவே சில பணிகளுக்காக ட்ரோன்களை பயன்படுத்தி வருவது தொழில்நுட்பம் நடைமுறைக்கு ஏற்றதாக இருக்கும் என்பதற்கான நேரடி உதாரணமாக அவர்கள் கூறுகின்றனர். ஜெனீவாவில் ட்ரோன் டெலிவரி திட்டம் நகர்ப்புற போக்குவரத்து, பொது பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஒருங்கிணைக்கும் ஒரு முக்கியமான விவாதமாக மாறி வருகிறது.
சுவிட்சர்லாந்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் நுகர்வோர் செலவுகள் இரண்டாவது ஆண்டாக நிலை பெறுவதாக புதிய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. இவை மற்றும் சுவிஸ் சில்லறை வர்த்தக கூட்டமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் ஒரு சராசரி நுகர்வோர் இந்த ஆண்டு இருநூற்று எண்பத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகள் செலவிட திட்டமிட்டுள்ளார். இது கடந்த ஆண்டின் அளவோடு ஒன்றேயாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் சாதனை அளவுகளை விட இருபது சதவீதம் குறைவாகும். ஆய்வின் முடிவுகள் குறிப்பிடுவது என்னவெனில், உயர்ந்த வாழ்க்கை செலவுகள், குறிப்பாக மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள் மற்றும் வாடகை உயர்வு மக்கள் செலவுகளை கட்டுப்படுத்த காரணமாக இருக்கின்றன. பாதி பேருக்கு மேல் நுகர்வோர் இந்த காரணங்களால் ஒவ்வொரு பரிசும் மிக கவனமாக தேர்ந்தெடுக்கப்படுவதாகவும் தேவைக்கேற்ற அளவில் செலவிட திட்டமிடுவதாகவும் தெரிவிக்கின்றனர். வயது அடிப்படையில் செலவு பழக்க வழக்கங்களை பார்க்கும் போது இளம் வயதினர் இன்னும் அதிகமாக செலவிட திட்டமிட்டுள்ளனர். குறிப்பாக பதினெட்டு தொடக்கம் முப்பத்து ஐந்து வயதுக்குட்பட்டோர் பரிசுகள், உணவு மற்றும் சிறு அனுபவ செலவுகளில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால் முப்பத்து ஆறு தொடக்கம் நாற்பத்து ஐந்து வயதுடையோர் குடும்ப பணிகளின் பெருக்கம் மற்றும் அதிக வாழ்க்கை செலவுகளால் பண்டிகை செலவுகளை கட்டுப்படுத்தி வருவதாக ஆய்வு கூறுகிறது. பரிசுகளின் வகையில் பரிசு வவுச்சர்கள் மிகவும் பிரபலமானதாக உள்ளன. இதன் மூலம் பெற்றோர், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு விருப்பமான பரிசுகளை தரலாம். மேலும் தேவையான அளவு செலவீனத்தை கட்டுப்படுத்தவும் முடியும். அதே நேரம் நுகர்வோர் மீண்டும் பாரம்பரிய கடைகள் மற்றும் ஷாப்பிங் மால்களில் திரும்பி வருகிறார்கள். ஆன்லைன் விற்பனை தளங்களில் இருந்து சில செலவுகள் தள்ளப்படுவதால் ஷாப்பிங் மால்கள் மீண்டும் முக்கிய வணிக மையமாக மாறி வருகின்றன. இன்னும் ஒரு முக்கிய கருவாக பண்டிகை பரிசுகளை தேர்வு செய்யும் போது சுயநிலைத்தன்மை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முக்கியமாக கருத்தில் வைக்கப்படுகிறது. மக்கள் இனி பரிசுகளை வாங்கும் போது சுற்றுச்சூழல் நட்பான தயாரிப்புகளை முன்னுரிமை கொடுக்க அதிகமாக பொருத்துகிறார்கள். சுருக்கமாக சொல்வதானால் சுவிட்சர்லாந்தில் கிறிஸ்துமஸ் செலவுகள் உயர்வில்லாமல் நிலை பெறுவதாகும். ஆனால் வாழ்க்கை செலவுகள், வாடகை, மருத்துவ காப்பீடு போன்ற காரணங்களால் மக்கள் தங்கள் செலவுகளை கவனமாக திட்டமிடுகிறார்கள். இதன் விளைவாக சிறிய மற்றும் துல்லியமான செலவுகளோடு பண்டிகை கொண்டாடும் நடைமுறை புதிய மாற்றமாக நடைமுறைக்கு வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள நிடரோப்டா பகுதியில் அறியப்படாத பல குடியிருப்பு கட்டடங்களின் கெல்லர் அறைகளை உடைத்து பல சைக்கிள்களை திருடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை குடியிருப்பாளர்கள் தங்களின் அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள கெல்லர் பலவும் உடைக்கப்பட்டிருப்பதை கவனித்துள்ளனர். காணாமல் போனவற்றில் ஒரு ரேஸ் சைக்கிளும் இருந்துள்ளது. அந்த ரேஸ் சைக்கிளின் உரிமையாளர் அதற்குள் ட்ரக்கர் பொருத்தியிருந்ததால் அதன் இருப்பிடத்தை கண்டறிந்து உடனடியாக கண்டோன் போலீசுக்கு தகவல் வழங்கினார். பின்னர் தொடங்கிய விசாரணைகள் ரெய்னாக் பகுதியில் உள்ள ஒரு பல்தள குடியிருப்பை நோக்கி வழிநடத்தின. மாநில வழக்கறிஞரின் அனுமதியோடு போலீசார் அந்த கட்டடத்தில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். ஒரு கரேஜில் காணாமல் போன ரேஸ் சைக்கிளோடு பல்வேறு திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மற்ற சைக்கிள்களும் கூடுதல் திருட்டுச் சரக்குகளும் கைப்பற்றப்பட்டன. அதே கட்டடத்தில் உள்ள ஒரு வீட்டில் பத்தொன்பது, இருபத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய இரு ஆண் ருமேனியர்கள் மற்றும் ஒரு பெண் ருமேனிய குடியிருப்பாளரை போலீசார் கைது செய்தனர். மூவருக்கும் சுவிட்சர்லாந்தில் நிரந்தர வசிப்பிடம் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போது அவர்கள் மீது தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தின் குடியிருப்பு பகுதிகளில் அதிகரித்து வரும் கேலரி திருட்டுகளுக்கான விழிப்புணர்வை மீண்டும் எழுப்பியுள்ளது. போலீசார் மக்கள் தங்கள் சைக்கிள்களுக்கு பாதுகாப்பு பூட்டு, பதிவு மற்றும் ட்ரக்கிங் உபகரணங்கள் பயன்படுத்துவதன் மூலம் திருட்டை தடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும் என பரிந்துரைக்கின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.